கடமைகள்ல எந்த காரணமும் அல்லாஹ்விடத்துல செல்லுபடியாகாத ஒரு கடமை என்று சொல்லியிருந்தால் அதுதான் தொழுகை என்ற மிகப்பெரிய இபாதத். தொழுகை என்ற மிகப்பெரிய இபாதத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எல்லாருக்கும் கடமையான ஒன்று. எப்ப ஒரு மனிதனுக்கு இந்த தொழுகை கடமையாகிறதுக்கு மூன்று விஷயங்கள் தான் தேவை. ஒன்று, அவன் முஸ்லிமா இருக்கணும். ஒன்று, அவர்கள் முஸ்லிமாக இருக்கணும். உலமாக்களுக்கு தெரியும், இதை விட கொஞ்சம் மேல காபிர்களும் தொழணும் என்று அல்லாஹ்வுடைய அந்த ஏவலுக்குள்ள உள்வாங்கப்படுவாங்க என்று உசூலுல் ஃபிக்ஹில் ஒரு பாடம் பேசுவாங்க. ஏன் அவர்களுக்கு பேசப்படும் என்றால், நாளை கியாமத்தில டபுள் அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் உள்வாங்கப்படலாம் என்று அது உலமாக்களோட செல்ல வேண்டிய ஒரு பாடம். அன்புக்குரியவர்களே, இதுல மூன்று விஷயங்கள் பிரதானமாக மூன்று பேருக்கு மூன்று நிபந்தனைகள் வந்தால் அவர்களுக்கு தொழுகை கடமையாகிவிடும். ஒன்று, அவன் ஒரு முஸ்லிமாக இருக்க. நாங்க எங்களை வெரிஃபை பண்ணிக் கொள்ளலாம், இந்த மூணுக்குள்ளே நான் இருக்கிறேனா இல்லையா, இருந்து கொண்டு தொழுகையை விட்டேனா, இல்லாமல் சரியா நியாயமா தான் தொழுகையை விட்டேனா. ஒன்று, அவன் முஸ்லிமாக இருக்கணும். ஒன்று, அவன் முஸ்லிமாக இருக்கணும். இரண்டாவதாக முகல்லஃபாக இருக்கணும். முகல்லஃப் என்றால் பருவ வயதை எட்டியவனாக இருக்கணும். அதே மாதிரி புத்தி சுவாதீனம் உள்ளவனாகவும் இருக்கணும். பாலிக் அலாக்கில் என்று அரபியில சொல்லுவாங்க. இந்த மூன்று நிபந்தனை யாருக்கு இருக்குதோ அவர்கள் தொழுகைக்கு தன்னை தயார்படுத்தி அல்லாஹ்வுக்கு முன்னால தொழுகையில தன்னை நிப்பாட்டுறது மிகப்பெரிய கடமை. பதில் கூறி அவர்கள் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான ஒரு கடமை. அன்புக்குரியவர்களே, முழு உலகத்தினுடைய வெற்றியின் ராசியமும் இந்த தொழுகை என்றால் யாரு அதை மறுக்க முடியும்? அதனுடைய வேல்யூ, அதனுடைய பெருமதி, அதனுடைய ரகசியத்தை நாங்க உணரல்ல. எங்கட ஈமான் எங்கெங்கோ நம்பிக்கைகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்குது. யார் யாரையோ பார்த்து நாங்க மேலெண்ணம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வரலாறு, இவருடைய வரலாறு, அவர் இப்படி வாழ்ந்தாரு, இப்படி வாழ்ந்தாரு என்றெல்லாம் பார்த்து நேரங்களை எல்லாம் உதாசீனம் செஞ்சு விரயம் செஞ்சு உள்ளத்துல வேற நம்பிக்கைகளை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அன்புக்குரியவர்களை, எப்ப எங்கட உம்மத் குடும்ப ரீதியாக, ஊர் ரீதியாக எல்லாரும் ஆண்கள் பெண்கள் என்ற வேறு வித்தியாசம் இல்லாமல் தொழுகையை இன்றியமையாத கடமை என்பதனை தலையிலே உணர்ந்து அவர்கள் தலைக்கு எடுத்து தொழ ஆரம்பிக்கிறார்களோ, சுபீட்சமான வாழ்க்கை அவர்களை தேடி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது எங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்கள், இதுக்கு முன்னால வாழ்ந்த இமாம்கள், அறிஞர்கள், நல்லடியாருடைய வாழ்க்கை எமக்கு மிக தெளிவாக எமக்கு அதனை காட்டுகின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தொழுகை என்ற கடமைக்குள்ள இன்னொரு விசேஷம், ஒரு விசேஷம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தொழுகையிலிருந்து விடுபடுவதற்கு யாருக்கும் எந்த எக்ஸ்கியூஸும் இல்லை. அவர் எவ்வளவு பெரிய நோயாளியாக இருக்கலாம், அல்லாஹ் என்னையும் உங்களை மன்னிக்கணும். சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் நாங்க தொழுகை விட்டுறது எங்களுக்கு கணக்கே இல்லாமல் போய்விட்டது. அன்புக்குரியவர்களே, எவ்வளவு பெரிய நோயாளிகளா இருக்கலாம், உறுப்புகள் அனைத்தும் செயலிலிருந்து படுத்த படுக்கையிலே இருந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு எந்த அளவு நோய் என்றால் தனது கண்ணை திறந்து பார்க்கிறது மலையை திறக்கிறத போல வருத்தம்.
அன்புக்குரியவர்களே, சட்டம் சொல்றது லேசு, ஆனா அதை எப்படி அமல்படுத்தணும் என்ற வேகமும் அன்புக்குரியவர்களே, அந்த உத்வேகமும் அந்த நல்ல எண்ணமும் அந்த உறுதியான எண்ணமும் எவ்வளவு எமது வாழ்க்கையில் அது வேறொன்று காணப்பட காணப்பட வேண்டும் என்பதனை இந்த சட்டத்திட்டங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த கட்டத்திலும் கூட இஸ்லாம் தொழுகிறதுக்கு அழகான முறையை காட்டுகிறது. எவ்வாறு தொழ வேண்டும் என்ற அழகான ஒரு முறையை எமக்கு காட்டி தருகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த தொழுகையுடைய இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? இஸ்லாத்துல உள்ள எல்லா அமல்களும் பொதுவாக எல்லா அமல்களையும் அல்லாஹ் குர்ஆன் மூலம், ஹதீஸ் மூலம், வஹீயின் மூலம் அல்லாஹ் கடமையாக்கினான். ஆனா இந்த தொழுகை அல்லாஹு தாலா இதை வித்தியாசமாக காட்டுவதற்காக வேண்டி, இதனுடைய வித்தியாசத்தை அல்லாஹு தாலா உணர்த்துவதற்காக வேண்டி அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வேறவாகத்தான் இந்த தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். மிஅராஜ் என்ற அந்த ஒரு யாத்திரை, அந்த இரவு விண்ணுலக யாத்திரை என்று சொல்லக்கூடிய ரஜபுடைய மாதம் ஏற்பட்ட அந்த பிரயாணம், அந்த பிரயாணத்துக்கு அல்லாஹ் பரிசுத்தமான இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் போய்விட முடியாத, போவதற்கு அனுமதி இல்லாத சித்ரத்துல் முன்தஹா என்ற இந்த ஏழு வானங்கள் ஏழு பூமிகளை படைச்சு பரிபக்குவப்படுத்தி போஷிக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை திரைகளின்றி நேரடியாக பார்க்க வைத்து அல்லாஹ் இந்த தொழுகையை கடமையாக்குறான். எவ்வளவு முக்கியமான தொழுகை, அதனை கடமை சுமத்தாட்டப்பட்ட நாங்கள் எவ்வளவு முக்கியமானவர்களா இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, அந்த தொழுகை கொடுக்கப்பட்ட நபி எவ்வளவு முக்கியம். எங்களோட உம்மத்துக்கு இந்த தொழுகை ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? எமது உம்மத்து உம்மத்துக்கு எமது முஸ்லிம்களுக்கு இந்த தொழுகை என்பது ஒரு பெரிய கிஃப்ட் அல்லவா? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐம்பது நேர தொழுகை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதே வருத்து பூமியை நோக்கி வந்திருந்தா இன்னைக்கு நரகத்துடைய லிஸ்ட்ல நிறைய பேர் நாங்க இருந்து கொண்டிருப்போம். அஞ்சு நேர தொழுகைக்குள்ளே எங்களோட நிலப்பாடு என்னன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கும். நினைச்சா தொழுகிறது, நினைச்சா விடுறது, நினைச்ச மாதிரி தொழுகிறது, நினைச்ச நேரத்துல தொழுகிறது என்று எத்துணை குறைபாடுகள் எமது தொழுகையிலே, எத்துணை குறைபாடுகளுக்கு மத்தியிலே தொழுத தொழுகை விண்ணில் உயர்த்தப்பட்டதுவா என்ற எண்ணம் கூட இல்லாமல் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனுடைய ஷர்த்துகள் ஃபர்துகள் பேணப்பட்டதுவா என்ற அந்த எண்ணம் கூட இல்லாத எமது நிலைமையில் இருக்கும் பொழுது எமது நிலைமை என்ன, சொர்க்கமா நரகமா என்று இருக்கும் பொழுது ஐம்பது நேர தொழுகைகளும் கடமையாக்கப்பட்டிருந்தால் இந்த உம்மத்துடைய என்ன கதி, என்ன நிலைமை ஆக இருக்கும் என்பதனை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தருணம். ஐம்பது நேர தொழுகை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். உங்களோட உம்மத்து, உங்களோட சீதேவிகள் இதை தொழமாட்டாங்க, ஐம்பது நேரம் அவங்க தொழக்கூடிய ஆட்கள் இல்ல, கொஞ்சம் கஷ்டம், உம்மத்துக்காகவே குறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த குறைத்தல்ல கடைசிக்கு அல்லாஹ் என்ன அளவுல அஞ்சு நேர தொழுகைய அஞ்சு நேர தொழுகையில கொண்டு வந்து வச்சான். கூலி ஐம்பது நேரமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கூலி அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அவன் அன்புள்ளவன், மனிதர்களோடு அவன் அளப்பெரிய அன்பை கொண்டவன் என்ற காரணத்தினால அல்லாஹ் ஐம்பது நேர தொழுகையை ஐ நேர தொழுகையாக அல்லாஹ் தாலா ஆக்கி இந்த உம்மத்துக்கு அனுப்பினார். அன்புக்குரியவர்கள், அந்த ஹதீசுடைய இபாரத்துல வந்திருக்கிறது, இந்த தொழுகை அல்லாஹ் நபிக்கு ஒரு கடமையா கொடுத்தான் என்றதுக்கு மாற்றமாக அல்லாஹ் பரிசாக வழங்கினான் என்று அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே அந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஐவேளை தொழுகை வந்து நபியார்களுக்கு அவருடைய உம்மத்தினர்களுக்கு ஐ- அந்த அஞ்சு நேர தொழுகையை அல்லாஹ் பரிசாக ஃபௌஹ்திய ஹதியாவாக அல்லாஹ் தஆலா வழங்கினான் என்ற இபாரத்தும் ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.